அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ராஜராணி படங்கள்ல பாகவதர் கிராப் வச்சுக்கிட்டு நடிச்சிட்டு இருந்த புரட்சி தலைவர் MGR அவர்களை முதன் முதலா கிராப் வெட்டி வட்ட வடிவமான தொப்பி போட்டுக்கிட்டு ஸ்டைலா பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு ஒரு நகரத்து இளைஞர் போல MGR ஐ மாற்றி நடிக்க வைத்த ஒரு தயாரிப்பாளர் பற்றியும் அந்த படம் உருவான விதத்தை பற்றியும் திடீர் திருப்பமாக அந்த படம் பாதியிலேயே அந்த திரைப்பட தயாரிப்பாளர் அந்த படத்தை வேறு ஒருவருக்கு விற்றுவிட்ட நிகழ்ச்சியை பற்றியும் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். புரட்சி தலைவர் MGR என்று தொண்டர்களால் அழைக்கப்படுவதற்கு முன்பாக புரட்சி நடிகர் என்ற பட்டத்தை கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் கொடுத்த பட்டத்தை இந்த படத்தில் தான் முதன் முதல் டைட்டிலில் புரட்சி நடிகர் என்று போட்டார்கள். நாடோடி மன்னன் படத்தில் MGR உடன் சரோஜாதேவி ஜோடியாக நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்ததும் இந்த படம் தான். இந்த படத்தை முதன் முதல்ல தொடங்கி வச்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் ஒரு விடுதலை போராட்ட வீரர், பின்னால சிவாஜி ரசிகர் மன்ற தலைவராக விளங்கியவர். அது மட்டுமில்லாமல் கப்பலுடைய தமிழ் வ உ சிதம்பரனாராக, வீரபாண்டிய கட்டபொம்மனாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை நடிக்க வைத்தவர். பட தயாரிப்பாளர் மூதறிஞர் ராஜாஜி அவர்களுடைய மாணவர், கல்கி அவருடைய நெருங்கிய நண்பர், பதிப்பக செம்மல் என்று அழைக்கப்பட்ட தமிழ் பண்ணை சின்ன அண்ணாமலை அவர்கள். ப நீலகண்டன் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு MGR வந்து சக்கரவர்த்தி திருமகள் அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த படத்துல அவர் வந்து ஒரு இளவரசரா நடிச்சிருந்தாரு. அந்த படத்துல MGR உக்கு பேர் வந்து உதயசூரியன். அப்போ அந்த படத்தினுடைய தயாரிப்பு நிர்வாகத்துல சின்ன அண்ணாமலை அவர்கள் வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி பணியாற்றும் பொழுது அவருக்கு MGR ஓட பழகுவதற்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்குது. MGR வச்சு ஒரு சமூக படம் இயக்கணும் அப்படின்னு சின்ன அண்ணாமலைக்கு எண்ணம் வந்து ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருக்குது. அந்த எண்ணத்தை இந்த படத்தோட டைரக்டர் மூலமா MGR காதுல அவர் போட்டு வைக்கிறாரு. படப்பிடிப்போடைய இடைவேளை சமயத்துல MGR கிட்ட இவர் நேரடியாவே அந்த எண்ணத்தை சொல்றாரு. சமூக கதைகள் முக்கியத்துவம் பெற தொடங்கி இருக்கிற இந்த காலத்துல இன்னும் நீங்க வால் சண்டை போட்டுக்கிட்டு இன்னும் ராஜாராணி கால கதைகளையே நடிச்சிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு MGR இந்த கருத்தை நீங்களா சொல்றீங்களா இல்ல வேற யாராவது அப்படின்னு சொல்லி இழுக்கிறாரு. இல்ல இல்ல நானே தான் சொல்றேன். அதுக்கு முன்னால மறைந்த என்னுடைய நண்பர் கல்கி அதிகமா வந்து உங்களை பத்தி பேசணும்னு இருக்கும்போது இந்த கருத்தை அடிக்கடி சொல்லுவாரு. கல்கியுடைய கடுமையான சினிமா விமர்சனங்களை பத்தி MGR உக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்படி இருந்தாலும் கல்கியை வந்து ரொம்பவும் மதிக்கிறவராக இருந்தார் MGR. அதனால MGR சின்ன அண்ணாமலை கிட்ட என்ன சொல்றாரு, கண்டிப்பா நான் சமூக படத்துல நடிக்கிறேன், ஆனா அதுக்கு முன்னால கல்கி கிட்ட பொன்னியின் செல்வன் படத்தை படமா எடுக்கிறதுக்கு உரிமத்தை நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
அப்போ சின்ன அண்ணாமலை என்ன சொல்றாரு, திரும்பவும் நீங்க வந்து ராஜாராணி கதைக்கே போறீங்களே, நான் இப்பதானே சமூக படங்களை பத்தி நடிக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு MGR, சமூக படத்துல வால் சண்டை எல்லாம் இருக்காது இல்லையா, என்னோட ரசிகர்கள் அந்த வால் சண்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வர்ற ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை நான் கொடுக்க விரும்பல, அதனாலதான் நான் வந்து ரொம்ப யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சமூக படங்கள்ல நான் இப்ப வச்சிருக்கிற இந்த கிரா பாகவதர் கிராப்போட நடிச்சா நல்லா இருக்காது இல்லையா அப்படின்னு சொல்லி MGR கேட்கிறாரு. உடனே சின்ன அண்ணாமலை தன்னுடைய பையிலிருந்து ஒரு புகைப்படத்தை எடுத்து காட்டுறாரு. அந்த போட்டோல MGR வந்து ஒரு ஓவியர் வச்சு அவரு ஏற்கனவே வரைஞ்சிருக்கிறாரு. அதுல MGR வந்து டிப்டாப்பான ஒரு ஆசாமியாக, அதாவது அந்த பாகவத கிராப்லாம் கட் பண்ணிட்டு இப்போ நவீன ஸ்டைலா இருக்கிற மாதிரியான கிராப்பை வந்து வெட்டி விட்டு இருக்க மாதிரியும் கோட் சூட் போட்டுக்கிட்டு டை கட்டிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஓவியத்தை ஒரு ஓவியர் மூலமா வரைஞ்சி வச்சுட்டு இருந்தாரு. அந்த ஓவியத்தை வந்து MGR கிட்ட காட்டுறாரு. அதை பார்த்துட்டு MGR ஏது ஏது ரொம்ப எல்லாம் முன்னேற்பாடு தான் இருக்கிறீங்க போல் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதே மாதிரி அந்த தோற்றமும் அவருக்கு வந்து பிடிச்சி போகுது. அப்போ சின்ன அண்ணாமலை என்ன சொல்றாரு, ஒரு முறை இந்த மாதிரி மாடர்ன் கிராப் ஒண்ணு வெட்டி பாருங்க, ரொம்ப அழகா இருப்பீங்க நீங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, இதெல்லாம் ஒத்துக்கலாம், ஆனா கதைக்கு நான் எங்க போறது, சமூக கதைக்கு நான் எங்க போறது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து சின்ன அண்ணாமலை என்ன சொல்றாரு, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, தேவானந்த் நடிச்ச இந்தி படமாகிய பாக்கெட் மார் அப்படிங்கிற ஒரு இந்தி படத்தோட உரிமையை நான் வாங்கியிருக்கிறேன், அந்த படத்தை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், அது பிடிச்சிருச்சுன்னா சொல்லுங்க, அந்த கதையை நான் வந்து நம்ம நம்ம படமா மாத்திரலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த படத்தை MGR பாக்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு அந்த படத்தோட கதை ரொம்பவும் பிடிச்சி போயிருது. அதனால படத்துக்கு ஓகே சொல்லிடுறாரு. ஆனா MGR இந்த படத்துல நடிக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு கண்டிஷன் போடுறாரு. என்ன கண்டிஷன் அப்படின்னு சொன்னா, இப்ப எனக்கு வந்து சாயந்தரம் ஆறு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் தான் எனக்கு டைம் இருக்குது. இந்த டைம் மட்டும் தான் நான் உங்களுக்கு கால் ஷீட்டா கொடுக்க முடியும். இந்த கால் ஷீட்டுக்கு ஏத்த மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சொன்னா நடிகைகள் வந்து நிறைய பேர் கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க. அதனால ஒரு புதுமுகத்தை போட்டுக்கலாம், அந்த புதுமுகம் வந்து நம்ம இழுத்த இழுப்புக்கெல்லாம் வரணும் அப்படின்னு ஒரு நிபந்தனை போடுறாரு MGR. இதுக்கு ஒத்துக்கிட்ட சின்ன அண்ணாமலை சில நாள் கழிச்சு ஒரு மூவி டெஸ்ட் போட்டு காட்டுறாரு. அந்த மூவி டெஸ்ட்டை பார்த்த MGR, யார் இந்த பொண்ணு, ரொம்ப சின்ன பொண்ணா சுட்டியா இருக்கிறாங்களே அப்படின்னு ஆர்வமா கேட்கிறாரு. அப்போ சின்ன அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இவங்க பேரு சரோஜாதேவி, கன்னடத்து பெண்ணு, ரெண்டு படத்துல நடிச்சிருக்கிறாங்க. இயக்குனர் கே சுப்பிரமணியம் அவர்களுடைய மகள் பத்மா சுப்பிரமணியம் அவர்கள் மூலமா அறிமுகமானாங்க. நான் கதை எழுதியிருந்த தங்கமலை ரகசியம் என்ற படத்துல ஒரு பாடல் காட்சிக்கு நடனம் ஆடுறதுக்கு இந்த பொண்ணுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தேன். அந்த படத்தை இயக்குனவர் ப நீலகண்டன். அப்போ அவர் வந்து இந்த அம்மாவுடைய நடிப்பை பார்த்துட்டு, இவங்களை வந்து நீங்க வந்து முன்னாடியே புக் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு மூணு படத்துக்காவது புக் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா இவங்க வந்து மிக உயரமான இடத்துக்கு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அவங்கள நீங்க வந்து பார்க்க கூட முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால நானும் அதே மாதிரி அவங்கள மூணு படத்துக்கு புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சின்ன அண்ணாமலை சொல்றாரு. உடனே MGR என்ன சொல்றாரு, அதுல ஒரு படத்தை எனக்கு நீங்க கொடுத்துருங்க, அவங்கள வந்து நான் நாடோடி மன்னன் படத்துல கதாநாயகி அறிமுகப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. MGR ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தன்னுடைய நண்பரான வி அருணாச்சலம் அவர்களோடு சேர்ந்து சாவித்திரி பிலிம்ஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கி இந்த படத்தை தயாரிக்க தொடங்குறாரு. படப்பிடிப்பும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இந்த நேரத்துல ஒரு சோதனை ஏற்படுது. Mgr எவ்வளவு பிஸியான ஹீரோவா இருந்தாலும் கூட தன்னுடைய நாடக குழு மூலமாக நாடகங்கள் நடிக்கிறத தொடர்ந்து நடத்திக்கிட்டு தான் இருந்தாரு. இன்ப கனவு அப்படின்னு ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்கும்போது ஒரு சண்டை காட்சியில குண்டுமணியை தலைக்கு மேல தூக்குற ஒரு காட்சி. அப்படி தூக்கும் போது கால் தவறி கீழே விழுந்து கால் எலும்பு முறிஞ்சு போயிருது. இதுக்கப்புறம் அவரால் நடக்க கூட முடியாது, இனிமே படத்தெல்லாம் நடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது. இந்த மாதிரியான சூழல்ல Mgr எல்லா படப்பிடிப்பையும் நிறுத்திடுறாரு. Mgr உடைய அறிவுரையை ஏற்று சின்ன அண்ணாமலை என்ன பண்றாருன்னா, அந்த படத்தோடைய நெகட்டிவ் உரிமையை கவியரசர் Kannadasan உடைய அண்ணன் ஏ எல் சீனிவாசன் அவர்களுக்கு வித்துடுறாரு. அதனால அவரு அந்த வட்டி கட்டுற அந்த கொடுமையான சூழல்ல இருந்து தப்பிச்சிடுறாரு, கடன் சுமையிலிருந்து தப்பிச்சிடுறாரு. Mgr குணமானதுக்கு அப்புறம் அந்த படம் முழுமை அடைகிறது. படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சு படம் முழுமை அடைகிறது. அந்த படம் தான் திருடாதே. திருடாதே படத்தின் திரைக்கதை வசனத்தை கவியரசர் Kannadasan அவர்கள் எழுதியிருந்தார். வசனத்தையும் நகைச்சுவை பகுதியும் மா லட்சுமணன் எழுதியிருந்தாரு. திருடாதே என்ற அந்த படத்துக்கு பேர் கொடுத்ததுக்காகவே ஐநூறு ரூபாய் அன்பளிப்பாகவும் மா லட்சுமணன் இந்த படத்துக்காக Mgr கிட்ட இருந்து வாங்கியிருந்தாரு. எஸ் எம் சுப்பையா நாயுடு அவருடைய இசையில இந்த படத்துல ஏழு பாடல்கள், ஏழு பாடல்களுமே ஏழு கவிஞர்களை வச்சு இந்த படத்துல வந்து பாடலாசிரியர்களாக பயன்படுத்தியிருப்பாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கவியரசர் Kannadasan, கூசா கிருஷ்ணமூர்த்தி, கூமா பாலசுப்ரமணியம், ஆத்மநாதன், முத்துக்கூத்தன், ரா பழனிசாமி, இப்படி இந்த படத்தில் இடம்பெற்ற ஏழு பாடல்களையும் ஏழு கவிஞர்கள் எழுதியிருந்தாங்க. இந்த படத்துல அறிமுகமாகிய சரோஜாதேவி இந்த படத்தோட நூறாவது நாள் வெற்றி விழாவில் நூறு தேங்காய், நூறு மாம்பழம், நூறு வாழைப்பழம் என்று வாங்கி கொண்டு போயிட்டு சின்ன அண்ணாமலை அவருடைய வீட்டுல அவருக்கு கொடுத்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. சதி லீலாவதி படத்தில் அறிமுகமாகி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து திருடாதே என்ற படத்தில் திருடனாக நடித்த Mgr அவர்கள் மக்களுடைய மனங்களையும் திருடி கொண்டார் என்று சொல்ல வேண்டியதில்லை. இந்த வீடியோ பத்தி உங்க மனசுல இருக்கிற எண்ணங்களை இந்த வீடியோட கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல வேற ஒரு படத்தை பத்தி பார்க்கலாம். வணக்கம்.